Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி இந்திய விடுதலை போராட்டத்தில் வாளேந்திய வளையல் கரங்கள் இந்த ப்ரோக்ராம் தாங்க பார்க்க போகிறோம். அடிமைப்பட்டு கிடந்த இந்திய திருநாட்டின் விடுதலைக்கு உழைத்த வீரர்கள் எண்ணற்றோர். அவர்களில் பெண் விடுதலை வீரர்கள் பங்கு மகத்தானது. ஆண்களுக்கு இணையாக பெண்கள் விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றனர். போராட்டத்தில் பல பெண்கள் இருந்தாலும் அவர்களிலிருந்து சிலரை பற்றி பார்ப்போம்.
சிலை நிறுவப்பட்ட போது அச்சிலையை உடைத்து போராடியவர். தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர். கடலூரில் பிறந்த அஞ்சலை அம்மாளே, தென்னாட்டின் ஜான்சி ராணியே, வீராங்கனியே, உங்களை கரம் குவித்து வணங்குகின்றோம். மகாத்மா காந்தியின் தத்து பெண் என்று பலரால் குறிப்பிடப்பட்ட இந்த விடுதலை போராட்ட வீராங்கனை பல மொழிகள் கற்றவர். எளிமையான தோற்றம், அஞ்சாத நெஞ்சம், பன்மொழி புலமை பெற்றவர். அந்நிய நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட துணிகள் விற்கும் கடைகளுக்கு எதிராக போராடியவர் இந்த வீராங்கனை கோதை நாயகி அம்மாள் இதோ வருகின்றார். வேலூர் சிறையில் இருந்தபோது அங்குள்ள பெண்களுக்கு தனக்கு தெரிந்த மொழிகளையெல்லாம் கற்றுக் கொடுத்தவர். இவர் கர்நாடக இசை பாடகி. தன் பேச்சால் பல மேடைகளில் அதிர வைத்த விடுதலை போராட்ட வீராங்கனையே, காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகளை வணங்குகிறோம் உங்களை. திண்டிவனம் அருகே உள்ள ஒரு கிராமத்தில் பிறந்தவர். காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு பல போராட்டங்களில் ஈடுபட்டவர். இவர் சிறந்த எழுத்தாளரும் கூட. பாரதிக்கு முன்பே பிறந்த இவர் பாரதியை போன்றே பல தேசிய எழுச்சி பாடல்கள் பாடியவர். இவர் தான் பண்டித மணிதி அசலாம்பிகை அம்மையார். இதோ வருகின்றார். காந்தி புராணம், ஆத்திசூடி போன்ற பல நூல்களை எழுதியவர். தமிழ்த்தென்றல் திருவிக அவர்கள் இவரை இவர் ஒரு ஔவையார் என்று கூறியுள்ளார். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஔவையே வணங்குகின்றோம். அடுத்து இந்த வீராங்கனை வசதியான குடும்பத்தில் பிறந்தாலும் அன்னை கஸ்தூரிபாயால் ஈர்க்கப்பட்டு எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டவர். கதர் ஆடையை அணிந்தவர். பல மொழிகள் கற்று தேறியவர். இவர்தான் அம்புஜத்தம்மாள். இதோ வருகின்றார். கடைமறியல் போராட்டம், சட்ட மறுப்பு இயக்கம், பெண்ணுரிமைக்காக போராட்டம் போன்று பல போராட்டங்களில் ஈடுபட்ட இந்த விடுதலை போராட்ட வீராங்கனை அம்புஜத்தம்மாள் வேலூர் சிறையில் பல தடவைகள் வாசம் செய்தவர். நான் கண்ட பாரதம் என்ற நூல் வழியாக மக்களுக்கு நாட்டுப்பற்றினை ஊட்டிய அம்புஜத்தம்மாளே, எங்களுக்கும் கொஞ்சம் நாட்டுப்பற்றினை ஊட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டில் தீவிர வைணவ குடும்பத்தில் பிறந்தவர் இவர். ஆங்கிலத்தில் புலமையுடன் பல மொழிகள் கற்றவர். புத்தி கூர்மையுடன் அஞ்சா நெஞ்சம் உடையவர். உப்பு சத்தியாகிரகத்தின் போது உப்பு குவியலின் மீது படுத்து போராடினாராம். இவர் கைது செய்யப்பட்டு பல நாட்கள் கணவரையும் குழந்தைகளும் பிரிந்திருந்த போதிலும் போராட்டத்தை கைவிடவில்லை. இந்த வீராங்கனை ருக்மணி லட்சுமிபதி இதோ வருகின்றார். சைமன் கமிஷன் போராட்டத்தின் போது அதில் ஈடுபட்ட மாணவர்களை கைது செய்து அவர்களுக்கு அபராதம் விதித்த போது அந்த அபராத தொகையை தாமே செலுத்தியதுடன் மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாம் என்ற புரட்சிகரமான கருத்தை அன்றே கூறியவர். அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தின் முதல் பெண் அமைச்சர் பெருமைக்குரிய வீராங்கனை ருக்மணி லட்சுமிபதி அவர்களே, உங்களை நாங்கள் வணங்குகின்றோம். அடுத்து இவர் மயிலாடுதுறையை அடுத்த மூவலூரில் பிறந்தவர். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டின் போது காந்திஜி கைது செய்யப்பட்ட போது மூவண்ண கொடியை ஆடையாக உடுத்துக்கொண்டு போராடியவர் தான் இந்த வீராங்கனை மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். அம்மையாரே வருகவே. இவர் கதராடை அணியாதவர் இங்கு வரவேண்டாம் என்று தன் இல்லத்தின் முன் எழுதி வைத்தாராம். தேவதா
Velu Nachiyar இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராளி. ஆண் வாரிசு இல்லாத குடும்பத்தில் பிறந்து ஆண் வாரிசு போலவே வில்லம்பு, வாள்வீச்சு, குதிரையேற்றம், சிலம்பாட்டம் என்ற எல்லா போர் பயிற்சியிலும் கற்று பல மொழிகளும் கற்றிருந்தார்.
மகளை பாதுகாத்து வந்தார். போர்த்திறமை பல பெற்றவர். சிவகங்கை கோட்டைக்கு சென்று உளவு பார்த்து வந்தார். அதன்படி விஜயதசமி நாளில் ஆயுதங்களை மறைத்து அணிந்து கொண்டு பெண் வேடமிட்டு வீரர்கள் சிவகங்கை கோட்டைக்குள் சென்றனர். வேலுநாச்சியார் தலைமை தாங்க வீரர்கள் மிகுந்த வீரத்துடன் போர் புரிந்தனர். எனினும் அவர்களது பீரங்கி படை ஆயுதப்படைக்கு முன் தங்களால் தாக்கு பிடிக்க முடியுமா என்ற ஐயம் எழ குயில் சற்றும் தயங்காமல் தன் உடல் போல் மீது எண்ணெய் பூசிக்கொண்டு ஆயுத கிடங்கின் மேல் பாய்ந்தார். ஆயுதப்படை எரிந்து அழித்தது. குயிலும் எரிந்து வீரமரணம் எய்தினார். தன்னையே கொடுத்து சிவகங்கையை மீட்க உதவிய இந்த வீர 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 பெண்மணியை உன்னை வணங்குகிறோம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.